பாக்குறீங்களா? இதுதாங்க கொடிவேலி வேருன்னு சொல்லுவாங்க, சித்திரம் மூலம்னு சொல்லுவாங்க. இந்த வேர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். கொடிவேலி வேருன்றது ஒரு பேரு, இன்னொரு பேர் வந்து தான் சித்திர மூலம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஸ்கின் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளமுக்கெல்லாம் வந்துட்டு தைலம் வந்து தயாரிப்பாங்க. ஐயா, இது நீங்க என்ன பேர் சொல்வீங்கன்னு சொல்லிடுங்க. நம்ம கொடிவெளின்னு சொல்லுவோம் இல்லைங்களா?
கொடிவெளின்னு நாங்கள் சொல்லுவோம்.
நீங்களும் கொடிவெளி, இவங்களும் கொடிவெளின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா ஒரு சில பேர் வந்து சித்திர மூலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த வேர் வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். சித்திர மூலம் வந்துட்டு நம்ம ஸ்கின் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளமுக்கு எண்ணெய் காய்ச்சறதுக்கு பயன்படுத்துவாங்க. நம்ம மலைவாழ் மக்களோட ஒரு உதவியால இவ்வளோ இது சித்திர மூலம் எடுத்திருக்கோங்க. இந்த கொடிவேலி வேரை வந்து பயன்படுத்தி எண்ணெய் காய்ச்சுவாங்க. எண்ணெய் காய்ச்சுறது வந்துட்டு ஸ்கின் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்க்குலாம் காய்ச்சுவாங்க. வைத்தியசாலைக்காக எடுத்துட்டு வந்திருக்காங்க. எடுத்துட்டு வந்தது எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்காக இப்போ கொட்டி இருக்கோம். அடுத்தது இப்போ மூட்டை பிடிச்சிட்டு நம்ம குடோனுக்கு போயிடும். இந்த மாதிரி தாங்க ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு விதமான ஏரியால இருந்து நம்ம மலைவாழ் மக்களோட உதவியால வெவ்வேறு விதமான மூலிகை பொருள் வந்து நம்ம கடைக்கு வரும். நாங்களும் போய் சம்டைம்ஸ் எடுப்போம், சம்டைம்ஸ் நம்மளை தேடி கொண்டு வருவாங்க.